நெல்லையில் நடந்த மல்லர் பேராயம் என்ற ஒரு அமைப்பை சார்ந்த செந்தில் மல்லன் என்கின்ற ஒரு கயவன் இந்த விடுதலைக்காக போராடிய வங்கத்து சிங்கம் நேதாஜியையும் நாம் தெய்வமாக வணங்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் தரைக்குறைவாக பேசி இழிவாக பேசிய செந்தில் மல்லன் என்பவனை இந்த காவல்துறை வேடிக்கை வைத்துக் கொண்டு அவனை கைது செய்யாமல் எங்களை போராட்டத்திற்கு தள்ளியுள்ளது. எங்களுடைய தலைவர்கள் எல்லாம், எங்கள் தலைவர் மாவீரன் வெள்ளச்சாமி அவர்கள், தேவர் அவர்கள் செல்லும் விழாக்களுக்கெல்லாம் எங்கள் சமுதாய இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது என்னவென்றால், நாம் அனைவரும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறணும். இந்த சமூகம் முன்னேறினால்தான், இளைஞர்கள் முன்னேறினால்தான் இந்த சமூகம் முன்னேறும், நம் ஜாதி முன்னேறும். நம்ம அப்படித்தான் எங்களை சொல்லி வளர்த்திருக்காரு எங்க தலைவர். போய் அமைப்பு நடத்துகிற பேர்ல இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா தேவர்களும் தேவேந்திரர்களும் தொழில் ரீதியாகவும் நல்ல நட்பாகவும் இந்த பகுதியில் நாங்கள் வாழ்றோம். எங்களுக்குள்ள காழ்ப்புணர்ச்சி இழுத்து விட வேண்டும் என்று இந்த பரதேசி நாயை செந்தில் என்கின்ற நாய் எங்களுடைய நாங்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய தலைவர்களையும் இழிவாக பேசி எங்களுக்குடைய ஜாதி பிரச்சனையை உருவாக்கி நீ அரசியல் செய்வதற்கு நாங்கள் ஒன்று முட்டாள்கள் கிடையாது. தேவேந்திரனும் தேவர்களையும் பிரித்து வைத்த இந்த காங்கிரஸால் புரிந்து கொள்ளாத இந்த தேவரின மக்களும் தேவேந்திர மக்களும் இப்ப நன்றாக புரிந்து கொண்டு நட்புறவோடு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை தொடர்ச்சியாக தலித் அமைப்பு நடத்துகின்ற பெயரில் இந்த தேவரினத்தையும் கள்ளர்களையும் மறவர்களையும் அகமுடையர்களையும் எங்களை திருடுதல் என்றும், எங்களை வந்து நீங்க மன்னர் வழி இல்ல, நீங்க பாண்டியர் கிடையாது, அது இது என்று தரைக்குறைவாக நாங்கள் யாரையும் குறைத்து பேச மாட்டோம். எங்களுடைய நிறைகளை நாங்கள் சொல்ல வேண்டாம். நாங்கள் கட்டிய கோயில்களும் நாங்கள் கொடுத்த இடங்களும் சொல்லும். சும்மா போலியா வச்சுக்கிட்டு போலியா வரலாறு என்ற பேர்ல, வரலாற்று ஆய்வு பண்ற பேர்ல தேவர்களும் தேவேந்திரர்களையும் மோதிவிட்டு சென்றால் நாங்கள் அரசியல் குழு காணலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது ஒருபோதும் நடக்காது. நாங்கள் புரிந்து கொண்டு 10 ஆண்டாகிவிட்டது.
இந்த செந்தில் மல்லன் என்பவனை இந்த காவல்துறை உடனே கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் நடவடிக்கை இல்லை என்றால் இந்த அருப்புக்கோட்டை மண்ணில் அமைதி போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நாளைக்கு வீதிக்கு இறங்கி போராட தயாராக என்பதை நாங்கள் தெளிவாகவும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். எங்களுடைய தலைவர் விவேக தமிழர் ஜோதி முத்துராமலிங்க தேவர் அவர்கள், தம்பி ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, எந்த சமூகத்தை இழிவாக பேசக்கூடாது, எல்லா சமூகமும் ஒன்றுதான், அனைத்து சமூகத்திற்கும் பாதுகாக்கக்கூடிய சமூகம் இந்த தேவர் சமூகம் என்று எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் தலைவர் சொல்லிக் கொடுத்து வருகிறார். பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாடார் மகாசபை விழாக்கள் ஒன்று நடத்துவாங்க, தேவேந்திர விழாக்கள் நடத்துவாங்க, பிள்ளை சமுதாய சமூகம் என்று விழாக்கள் நடத்துவாங்க. அனைத்து சமுதாய விழாக்களுக்கும் அவங்க சமுதாயத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அங்க போய் கலந்துக்கலாம். ஆனா தேவமாருக்கும் இந்த தேவர் சமுதாயத்துக்கும் ஒரு பிரச்சனை என்றால் தேவர் என்று சொல்லிக்கொண்டு தேவரையாவை பேரை சொல்லிக்கொண்டு 30ஆம் தேதி நீங்க வந்து கலந்து கொண்டு 27ஆம் தேதி மருது சகோதரர் விழாவில் கலந்து கொண்டு எங்களை எல்லாம் காக்கா பிடிச்சு கொண்டு நீ அரசு ஆதாயத்துக்காக ஓட்டு வங்கிக்காக எங்கள்கிட்ட பிச்சை எடுத்துக்கொண்டு நீ வந்து எங்களை வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்க தேவர் இல்ல, நாங்க திராவிட மாடல், எங்கள் தலைவர் சொன்னால் எங்க தலைவர் கட்டுப்பட்டு நடப்போம். மாற்று சமூகம் எல்லாம் அவங்க விழாக்கள் கொண்டு நாடாசம மகாசன விழாக்கள் நடந்தது. அந்த விழாவில் நடிகர் சரத்குமார் அவர்கள் ஒரு கட்சி நிறுவனம் வைத்துக் கொண்டார். அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகின்றார். பிஜேபியின் மாநில தலைவராக இருந்த முன்னாள் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் அவர்கள் அந்த விழாவில் கலந்து கொண்டு அவர்கள் சிறப்புரையாற்றுகின்றார். இதை நாங்கள் பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் எங்கள் பேரை சொல்லிக் கொண்டு எங்கள் பகுதியில் வாழ்கின்ற அமைச்சர் கூட தேவர் என்று சொல்லிதான் உண்டு இவர் அரசியல் ஓட்டு கேட்டு வருகிறாய். நீ தேவர் இல்ல, நீ அப்படின்னு சொல்லிட்டு நீ திருச்சுழி சட்டமன்ற தொகுதியிலையா இல்ல தேவர் இல்லைன்னு சொல்லி முதுகுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலையா அங்க நின்று நான் தேவமாரி இல்லப்பா, நான் உங்க ஓட்டு வேணாம் சொல்லிட்டு வந்து நின்று நீ ஜெயிச்சிருந்தா நான் ஒரு ரெண்டு மீசி எடுத்து ஓட்டுல போறேன்டா. எங்களை தேவைக்காக பயன்படுத்திக் கொண்டு தேவைக்காக உன் அதிகாரத்துக்காகவும் உன் சுயலாபத்துக்காகவும் நீ எங்களை பயன்படுத்திக் கொண்டு நாங்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கை நிறுவிய வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களையும் தேவர் திருமாவளவன் அவர்களையும் இனி ஒரு முறை எவனாக இருந்தாலும் சரி, எந்த அமைப்பை சார்ந்தவனாலும் சரி, எந்த சமூகத்தை சேர்ந்தவனாலும் சரி, எங்கள் தலைவரை இழிவாக பேசினால் எங்கள் தலைவர் விவேக தமிழர் கண்ணசைத்தால் போதும், அங்கே களமாட தயாராக இருக்கிறோம் என்று நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்க வன்முறைக்கான பாதைக்கு போக வேண்டாம் என்பதுதான் எங்களை பூரா நாளா ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அமைப்புல தொடர்ச்சியா பயணிச்சேன். 25 வருஷமா அந்த பசும்பொன் தேசிய இருக்கேன். நான் ஒரு குடிகாரனாக இருந்தேன். நீ குடிச்சா அந்த கழகத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி என்னை ஒழுக்கமாக்கிய என் தலைவன் ஜோதி முத்துராமலிங்க தேவர் எங்களை பூரா இன்னைக்கு ஒழுக்கமாக்கி தவறான வழிக்கு போகாதீங்கடா, படிங்கடா, பிள்ளைகள் நல்லா சொல்லிக் கொடுங்கடா, வரலாறு சொல்லிக் கொடுங்கடா, வேலுநாச்சியார் யாரா சொல்லிக் கொடுங்கடா, புலித்தேவன்டா யாரும் சொல்லிவிடா, மருது பாண்டியர்னா யாரும் சொல்லிக் கொடுங்கடா, தேவர்னா யாரும் சொல்லிக் கொடுங்கடா. நம் வரலாற்று முன்னோர்களை சொல்லிக் கொடுத்து, நம் வரலாற்று முன்னோர்களை சொல்லிக் கொடுத்து ஒழுக்கமாக வாழ சொல்லித்தான் எங்களை வந்து அமைப்பு நடத்துகிறார்களே தவிர யாரையும் இழிவாக பேசுவீங்க பிளப்பு நடத்துவ நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. எங்கள் வரலாற்றை சொல்லிக் கொண்டு போவோம் என்றால் வருஷம் பத்தாது, நாள் பத்தாது. நாங்க ஆடுல விடிய விடிய பேச இருக்கோம், நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். தொடர்ச்சியாக இவ்வாறு இனி ஒரு முறை பேசினால் அவனுக்கு பகிரங்க எச்சரிக்கையாக கூறுகிறோம். நாங்கள் ரோட்டில் இருந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும், உண்ணாவிரதம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைப்பதில்லை. நாங்கள் நினைத்தால் என்னவும் செய்வோம் என்பதை தவறான வழிக்கு போகாமல் இருக்க வேண்டும் என்று தலைவர் சொன்ன ஒரே காரணத்துக்காக நாங்கள் அமைதியான பாதையிலும் வன்முறை இல்லாத பாதையிலும் ஒழுக்கமாக இந்த காவல்துறைக்கும் இந்த தமிழக அரசிற்கும் எச்சரிக்கை பதிவாக நாங்கள் பதிவிடுகிறோம். அவனை இன்றே கைது செய்து தேச தலைவரை அவமதித்த அவர்களை தேச பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்க பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாக கண்டன வாயிலாகவும் நாங்கள் பதிவு செய்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டு அனைத்து உறவுகளுக்கும், அனைத்து பெரியோர்களுக்கும், இந்த பகுதியில் வாழக்கூடிய முக்குலத்து சொந்தங்களுக்கும், தேவரின பக்தர்களுக்கும், மாற்று சமூக மக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவோம். நன்றி. கடைசியா ஒரு கோஷம் போட்டுரும்பா. இந்த விழாவில் கலந்து கொண்ட முக்குலத்தோர் முன்னேற்ற சங்க தலைவர் அவர்களுக்கும், இந்த விழாவில் கலந்து கொண்ட பார்வர்ட் பிளாக் நிர்வாகிகளுக்கும், இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்ட விழாவில் கலந்து கொண்ட மூர்த்தி தேவர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அவர்களுக்கும், மருது சேனை ஆதிநாராயண தேவர் அமைப்பை சேர்ந்த அன்பு சகோதரர் முருகன் அவர்களுக்கும் எங்கள் பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்ப்பாட்ட கோஷமாக.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பசும்பொன் தேசிய கழக ஆர்ப்பாட்டம், பசும்பொன் தேசிய கழகத்தின் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். மாநில அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். செந்திலை என்பவனை, கரிகாலன் என்கின்ற கல்யாண சுந்தரத்தை கைது செய், கைது செய். நேதாஜி தேவரையும் இழிவாக பேசிய செந்தில் என்பவனை கைது செய், கைது செய். அமைதியான தமிழகத்தில் சாதி மோதலை தூண்டிவிடும் செந்தில் மல்லன் என்பவனை கைது செய், கைது செய். மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். போராடுவோம், போராடுவோம், கைது செய்ய போராடுவோம். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். செந்தில் மல்லன் என்ற அமைப்பு அழுத்தம் அவன் அமைப்பை தடை செய். ஆர்ப்பாட்டம் அது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் அது ஆர்ப்பாட்டம், பசும்பொன் தேசிய கழகத்தின் ஆர்ப்பாட்டம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.